இந்தியாவில் மிக பிரபலமான தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் தென் சென்னை மாவட்டம் பெருங்களத்தூர் கிளை சார்பாக நுகர்வோர் கலந்தாய்வு மற்றும் சிறப்பு ஆலோசனை கூட்டம் சென்னை பெருங்களத்தூரில் உள்ள டிவிஎஸ் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பின் மாநில தலைவரும் அகில இந்திய மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் தேசிய பொதுச் செயலாளருமான நுகர்வோர்களின் பாதுகாவலர் டாக்டர் சே. பால் பர்னாபஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. முதல் நிகழ்ச்சியாக குத்துவிளக்கு ஏற்றி கூட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. பின்பு அனைத்து நிர்வாகிகள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தார்கள். மாநில பொருளாளர் டாக்டர் லயன் ஏ விஜயகுமார் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டன. அமைப்பின் மாநில நிர்வாகிகள் திரு எஸ் கண்ணன், திரு எஸ் நாராயணன் மற்றும் திரு சாலமன் ஆகியோர்கள் முன்னணி வகித்தார்கள். பெருங்களத்தூர் பகுதி கிளையின் தலைவரும் மாநில பொதுக்குழு உறுப்பினருமான திரு ஆர் கணேஷ் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். திரு ராஜா அவர்கள் துவக்கத்துரை செய்தார். பின்பு நிர்வாகிகள் சிறப்பாக பணியாற்றியதற்கு மாநில தலைவர் சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தார். பெருங்களத்தூர் சார்பாக மாநில தலைவருக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. பின்பு மாநில நிர்வாகிகள் திரு எஸ் கண்ணன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. கலந்து கொண்ட நிர்வாகிகள்: துணைத் தலைவர் திரு எம் சரவணன், ஆலோசகர் திரு ஆர் ராஜகணேஷ், பொருளாளர் திரு ஆர் நாகராஜன், செயலாளர் திரு ஜாஃபர் அலி, ஒருங்கிணைப்பாளர் திரு பி சிவகுமார், நிர்வாகிகள் திரு எஸ் கணேஷ், திரு எஸ் செல்வம், திரு பழனி, திரு ஆரோக்கியராஜ், திரு பெரியசுவாமி, திரு பாஸ்கர் பாலாஜி, டாக்டர் ஜான் வெஸ்லி, திரு சுவாமிநாதன், திரு நாராயணசுவாமி, திரு எஸ் முனுசாமி மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு மற்றும் அகில இந்திய மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் சார்பிலும் Consumer Confederation of India New Delhi என்கின்ற அமைப்பின் ஒருங்கிணைப்போடு சென்னை பெருங்களத்தூரில் சிறப்பு ஆலோசனை கூட்டம் மற்றும் அமைப்பின் வளர்ச்சி மற்றும் மேம்பாடுகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இப்பகுதியினுடைய நிர்வாகிகளுக்கு உரிய அறிவுரை வழங்கும் ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு அரங்கேறியது. இந்த கூட்டத்தின் வாயிலாக இப்பகுதியினுடைய மக்களின் பிரச்சனைகள் விவாதிக்கப்பட்டது. குறிப்பாக குடிநீர் மற்றும் வடிகால் வாரிய பிரச்சனைகள் குறித்து பேசப்பட்டது. மின்வாரிய பிரச்சனைகள் குறித்து பேசப்பட்டது. அடிக்கடி மின்னழுத்தம் காரணமாக அடிக்கடி மின்தடை ஏற்படுவது குறித்து விரிவாக பேசப்பட்டது.
சாலை பழுது அடிக்கடி ஏற்பட்டு விபத்துகள் நிறைய அளவுக்கு ஏற்படுகிறது குறித்து இன்றைக்கு பேசப்பட்டது. இப்படி பல தரப்பட்ட பிரச்சனைகள் குறித்து இப்பகுதியில் உள்ள பிரச்சனைகள் குறித்து ஆய்வு குறித்து பேசப்பட்டது. பெரும்பாலான கன்சியூமர்ஸ் நுகர்வோர்கள் பல இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தின் வாயிலாக இப்பகுதியின் மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளை, குறிப்பாக நுகர்வோர் மற்றும் மனித உரிமை பிரச்சனை தீர்ப்பதற்கான ஒரு பயிற்சியை இப்பகுதி நிர்வாகிகளுக்கு வழங்குவதென ஒரு சிறப்பு தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றிருக்கின்றோம். அதே போன்று தேசிய அளவில் நடக்கவிருக்கக்கூடிய நுகர்வோர் உரிமை மீட்பு கூட்டம் வருகின்ற 17/3/2024 அன்று YMCA Royapettah YMCA மைதானத்தில் நடைபெற இருக்கின்ற அந்த கூட்டத்திலே 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பெரிய அளவிற்கு ஒரு நுகர்வோர் முழக்க போராட்டம் ஒன்றை அறிவிப்பதற்காக தேசிய அளவிலான நிர்வாகிகள் அனைத்து மாநிலங்களிலிருந்தும் வருகை தர இருக்கின்றார்கள். அவர்கள் மூலமாக தீர்மானத்தை நாங்கள் வாசிக்க இருக்கின்றோம். அதே தீர்மானத்தை வலியுறுத்தி தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களில், குறிப்பாக பாண்டிச்சேரி உள்பட அனைத்து மாவட்டங்களிலும் எங்களுடைய நுகர்வோர் உரிமை மீட்பு மாநாடு ஒன்றை நடத்தி அந்த மாநாட்டு வாயிலாக தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்த இருக்கின்றோம். அதற்கு ஒட்டுமொத்த நுகர்வோர்களுடைய ஒத்துழைப்பு தேவை என்பதால் அனைத்து பகுதிகளிலும் தெருமுனை கூட்டம், தெருமுனை பிரச்சாரம், மக்களிடையே சென்று ஒரு தேசிய ஒருமைப்பாட்டுடன் கூடிய நுகர்வோர் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை துவங்க இருக்கின்றோம் என்கின்ற அந்த செய்தியை இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். அதை தீர்மானித்தும் இருக்கின்றோம். தேசிய அமைப்பு மாநாட்டில் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஆன்லைன் அட்டண்டன்ஸ் ஒன்றை நாங்கள் வந்து தயாரித்தோம். எங்களுடைய கூகுள் அட்டண்டன்ஸின் படி குறைஞ்சபட்சமாக 2500 பேர் இப்போதைக்கு வருகை தர இருக்கின்றார்கள். அந்த வருகை தரக்கூடிய மக்களுக்கு தேவையான அத்தனை வசதிகளும் செய்து தருவதற்கு சென்னை மண்டல தலைவர் என்ற முறையில் நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய நிர்வாகிகளுடன் சேர்ந்து இணைந்து பணியாற்றிருக்கின்றோம். தேசிய தலைவர் மரியாதைக்குரிய டாக்டர் ஆனந்த் சர்மா அவர்களும், எங்களுடைய தேசிய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய டாக்டர் செல்வராஜ் சார் அவர்களும், தேசிய தலைவர் திரு அருண்குமார் அவர்களும், திருமதி தேசிய செயல் தலைவர் திருமதி பிரீத்தி அவர்களும், அதே போன்று அனைத்து மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய அனைத்து மாநில மாவட்ட நிர்வாகிகள், CCI consumer confederation of India ஒருங்கிணைப்போடு தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு, FEDCOT India, federation of consumer organisation Tamil Nadu, YMCA என்கின்ற மிகப்பெரிய பேரமைப்பு இணைப்போடு ஒருங்கிணைப்போடு இந்த மாநாடை நாங்கள் நடத்த திட்டமிட்டுள்ளோம். அதற்கான பணிகளை கிட்டத்தட்ட 50% பணிகளை நாங்கள் நிறைவேற்றிருக்கின்றோம். அதுக்காக அனைத்து துறை அதிகாரிகளுக்கும், அனைத்து துறை செயலர் அவர்களுக்கும், அனைத்து துறை அமைச்சர்களுக்கும் நாங்கள் எங்களுடைய அழைப்பிதழை இந்த தீர்மானத்தோடு இணைக்கப்பட்ட அழைப்பிதழை அளிக்க திட்டமிட்டிருக்கின்றோம். அதே போன்று அன்னைக்கு வருகை தரக்கூடிய மக்களுக்கு ஒரு எழுத்து இயக்கம் ஒன்றை, கையெழுத்து இயக்கம் ஒன்றை எங்களுடைய 20 அம்ச கோரிக்கைகளுக்கு அந்த சப்போர்ட், அவங்களுடைய ஒத்துழைப்பு வேணும் என்பதற்காக ஒரு கையெழுத்து இயக்கம் ஒன்றை நடத்த திட்டமிட்டிருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.